ராதேஷ்யாம். எல்லாருமே ஒரு காரியமாக பரபரப்பாக இருப்போம். நம்ம எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் சர்வைவல் சம்பாதிக்கணும், நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஃபேமிலியில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, குழந்தைகளுக்கு படிப்புக்கு செலவு பண்ணணும், நாம்பளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த தேடல்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம இப்போ உத்தியோகம் பார்க்குறது, குடும்பத்தை மேலே கொண்டுறது, இந்த மாதிரி சிந்தனையிலேயே இருந்துகிட்டு இருப்போம் மேக்சிமம். ஆனால் ஒரு இந்த சிந்தனையெல்லாம் இருக்கும்போது நம்ம சில சில விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஆழமாகவும் டீப்பாகவும் சிந்திக்கிறதே கிடையாது. எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் வந்து இந்த உலகத்தில் என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த உலகம் சுற்றிகிட்டே இருக்குது, நமக்கு தெரியாது எத்தனை காலங்கள் இந்த உலகம் வந்து சுழற்சியில் இருக்குது, இந்த பூமி உருண்டை சுற்றிகிட்டே இருக்குது. சுற்றிகிட்டே இருக்கிறது அது அளவாக எத்தனை எவ்வளோ தூரம் எப்படி சுற்றணும் அப்படிங்கிற ஒரு அளவில் அது சுற்றிகிட்டே இருக்குது. தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியன் இந்த மண்டலத்தெல்லாம் சுற்றி வருது. இந்த நிகழ்வுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்குது. இது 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 சில பேர் சொல்லுவாங்க, ஒரு இதெல்லாம் வந்து சயின்ஸ் படி அது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. டெஃபினட்டாக நடக்க முடியாது. ஒரு பம்பரத்தை எடுத்து நீங்கள் கயத்தில் சுற்றி சோட்டி விட்டால் கூட ஒரு ஸ்டு ஒரு கட்டத்தில் அது வந்து இப்போ சுற்றி சோண்டு கீழே விழுந்துடும். ஆனால் பூமி அப்படியே நிலையாக அந்த எத்தனையோ கோடி வருஷங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது, அப்படியே தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த சுற்றுறதுல வந்து ஒரு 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 கொஞ்சம் அது வந்து தன்னோட சுழற்சியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்? அதை ஏதாவது கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? முடியவே முடியாது. அப்படியெல்லாம் ஒரு ஸ்லோவாக ஆகி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவாக சுற்றுறது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சமுத்திரங்கள்லாம் உள்ளே வந்துடும். நாமெல்லாம் இருக்கவே மாட்டோம். சமுத்திரம்லாம் அப்படியே மணல் வெளியே போயிடும், நாமெல்லாம் இருக்க மாட்டோம். ஏன்னா உலகத்தில் முக்கால் பாகம் சமுத்திரம் தான், தண்ணியில் தான் இருக்குது. கால் பாகம் தான் நம்மெல்லாம் இருக்கோம். அதனால் இந்த மாபெரும் சக்தி ஒன்று இருக்குது. இது வந்து உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்குது. அந்த சக்தி வந்து ஒரு படைப்பின் பேரில் தான் நம்மெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சிந்தனை நம்மகிட்ட இருக்கணும், அவ்வளோதான். அந்த சிந்தனை இருக்கும்போது என்ன பண்ணும், நம்ம நியாயமாக நடக்கணும். இந்த கான்செப்ட் பேசுகிறதே தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுங்கிறது தான். தர்மத்தை கடைப்பிடிச்சாலே அது தபஸ் மாதிரி. அது அந்த தர்மத்தை கரெக்டாக கண்டுபிடிக்கணும். நீங்கள் செய்கிற ஒரு காரியமாக செய்கிற வேலைகள் அது வந்து அது அதுக்கு வந்து ஒரு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து அதை கரெக்டாக பண்ணணும். அதை அதுதான் விஷயம். இப்போ நீங்கள் ஒரு காரியம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அந்த முயற்சியில் வந்து தளராமல் இருக்கீங்க. அதை அதை அதில் வந்து டைவர்ஷன்லாம் பல விஷயங்கள்லாம் வரும். அந்த டைவர்ஷன்லாம் இல்லாமல் அந்த அதை நடத்தியே நம்ம முடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒரே ஒரு அந்த அந்த உறுதியோடு நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக அது சக்ஸஸ் ஆகும்.
இதுக்கு வந்து புராணத்தில் சில கதைகள் இருக்கு. கதைகள்னால் கதை இல்லை, அதெல்லாம் நடந்தது தான். இதெல்லாம் நம்ம எடுத்து புரட்டி பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த சில விஷயங்கள் நமக்கு அது புரியும். அது எவ்வளோ டைவர்ஷன் இல்லாத போனால் எவ்வளோ சக்ஸஸ்ஸு, டைவர்ஷன் ஆனால் என்னென்ன ஆறுது அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். ரிஷப முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ரிஷப முனிவர் வந்து அவருக்கு வந்து பரதர்னு ஒரு பையன். சின்ன வயசுலேயே அந்த ஒரு நதிக்கரையில் ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் இவனும் வந்து ஆசை நிராசை கர்மாக்களை விட்டுட்டு இன்பம் துன்பம் இதை பற்றிலாம் யோஜனை பண்ண மாதிரி இவனும் தபஸில் ஈடுபடுறான். தபஸில் ஈடுபட்டு சதா சர்வ காலமாக வந்து சாப்பிட்டுட்டு இது பண்ணிட்டு எப்போ பார்த்தாலும் தபஸ் தான். என்ன தபஸ், என்ன முக்தி நிலை, பிறவாமைக்கு போகணும், இது இந்த உலகத்தில் மாயையில் மாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த விதத்தில் அவன் போயின்னு இருக்கான். இப்படி போயின்னு இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு அவனும் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வரான். இளமையாக வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு பரதர் வரும்போது ஒரு நாள் அவன் தபஸில் உட்காந்து கண்ணை முழிக்கும்போது ஒரு கர்ப்பமான மானை வந்து ஒரு புலி துரத்திண்டு வருது. அந்த துரத்திண்டு வர்ற புலி வந்து அந்த மானை அடிச்சிடும் அப்படிங்கிற நிலைமையில் அந்த அந்த மானை என்ன பண்ணுறது, அந்த நதியில் கீழே அப்படியே பாஞ்சிடுறது. பாஞ்ச உடனே அந்த மான் வந்து பிரச பிரசவிக்கிறது. பிரசவிச்சா குட்டி போட்டுடுறது. குட்டி போட்டு அப்படியே அந்த அந்த நதியோடு போகிறது. புலி அப்படியே அந்த கரையோட துரத்தின்னு போகிறது. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த குட்டியை என்ன பண்ணுறாரு, நம்ம காப்பாற்றணுமே அப்படின்ட்டு ஓடி போய் அந்த நதியில் விழுந்து அந்த குட்டியை காப்பாற்றி எடுத்துன்னு வந்துடுறார். மான் குட்டி பிறந்த குட்டி எப்படி இருக்கும், நல்ல ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அழகாக ஒரு சின்ன குட்டி அழகாக இருக்கும். அதை வந்து அதுக்கு வந்து இந்த ஆசிரமத்தில் இருக்கிற ப ப பசுவிலேருந்து பால்லாம் கொடுத்து அதை ஒரு இது பண்ணி ஆளாக்குறார். நாளடைவில் அந்த அவருக்கு வந்து என்ன ஆகுது, அந்த குட்டி மேலே ரொம்ப பிரியம் ஜாஸ்தியாக போய்டுறது, ரொம்ப பிரியமாக போய்டுறது. எப்போ பார்த்தாலும் அந்த குட்டியோடையே இருக்கார். அப்போ என்ன ஆகுதுன்னா தபஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது. அந்த குட்டியோடயே இருந்து அதை பெருசாக்கி அதை ஆளாக்கணுங்கிற அந்த கவலையிலே இருக்குது. என்றைக்கான அந்த ப மான்குட்டி வெளியில் போய் அப்படியே மேய்ஞ்சிட்டு வெளியில் வர்றதுக்கு லேட் ஆகிடுதுன்னா இவருக்கு பதறும், ஐயோ மான்குட்டியை காணுமே, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு. நாலொரு மணியும் பொழுதொரு வண்ணமாக இவர் என்ன பண்ணுறார், தபஸை விட்டுட்டு இந்த மானை பராமரிக்கிறதுலேயே இருந்துடுறார். ஒரு ஸ்டேஜில் மான் பெருசாக போய்டுறது, இவருக்கு வயசாகிடுறது. இவருக்கு வயசானதுக்கப்புறம் இவரோட யோஜனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நமக்கு வயசாகிடுது, நம்ம ஏதாவது காலமாயிட்டா அந்த மானை பார்க்குறது யார் அப்படின்னு அந்த கவலை வந்துடுது. ஸோ தபஸெல்லாம் போய் அந்த மானை பற்றிய சிந்தனையே வந்துடுது. ஒரு ஸ்டேஜில் அவர் வந்து மரணிச்சிடுவார், மரணம் வந்துடுறது. இந்த மாதிரி ஒரு தபஸுலேருந்து அவர் வழுவி போய் அந்த மானை நினச்சிட்டே மரணமானதுனால மறுபடியும் அவர் வந்து ஒரு மானாவே பிறக்கிறார். மானாவே பிறந்து இப்போ அந்த காட்டில் சுற்றுறார், வர்றார் வர்றார் நிறையா. அந்த மானுக்கு என்னென்ன ஆகாரம், அது என்னென்ன அதோட மானோட இது எப்படி இருக்கும், அது மேயறது வர்றது போகிறது, அந்த அந்த ஸ்டேட்டஸ்லேயே சுற்றின்னு இருக்கார். இப்படி சுற்றின்னு இருக்கும்போதே அந்த காட்டுக்குள்ளேயே இவர் இருக்கிற ஏற்கனவே இருந்த ஒரு ஆசிரம பக்கமாக வர்றார். அந்த ஆசிரம பக்கமாக அந்த மான் வந்தது. அந்த மானுக்கு என்ன தோன்றதுன்னா பழைய நினைவுகள்லாம் வந்துடுது. ஆஹா, நம்ம பரதராக இருந்தோமே, இப்போ இந்த மானை இது பண்ணி மானா நினச்சின்றதுக்கு முன்னாடி மானா பிறந்துட்டோமே, இது ரொம்ப பாவம் இல்லையா, நம்ம தபஸெல்லாம் போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வருத்தம் வந்துடுறது. அதுக்கப்புறம் வந்து இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே சில ஆசிரமங்கள்லாம் இருக்குது. அந்த இடங்களில் போய் சுற்றி சுற்றி போய் படுத்துட்டுறார். ஏன்னா அங்கே ரிஷிகள் வந்து தியானம் பண்ணுறா, தபஸ் பண்ணுறா, யாகம் பண்ணுறா, வேதங்கள்லாம் சொல்கிறா, இது ஏன் நம்ம காதில் கேட்டுன்னு இருப்போம் அப்படிங்கிறதுக்கு அங்கேயே இருக்கார். அந்த மாதிரி ஆசிரமத்திலேயே சுற்றி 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 வர்றதுனால அதுக்கு பயம் இல்லாத மேய்ஞ்சிட்டு வந்து இங்கேயே வந்து படுத்துகிட்டே இருக்கிறதுனால அது மரணிக்க சம்பவத்தில் மறுபடியும் அவர் வந்து ஒரு ஜனனமாகி ஒரு மனுஷனாக பரதருங்கிற ஸ்டேட்டஸ்லேயே பிறக்கிறார். பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த ஞாபகம் அப்படியே இருக்குது. அந்த சிந்தனைகள், அந்த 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 பிறவி அந்த இதை விட்டது ஞாபகத்திலேயே இருக்குது. மானா பிறந்தோம், இப்போ நம்ம பிறந்துட்டோமே, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே திறந்துட்டார் அவர். அவர் வந்து தபஸ் கூட பண்ணலை, நிர்குணமாக அப்படியே அதே அப்படியே போகிறது, அப்படியே வர்றது, இப்படியே தான் இருக்கார். அவர் வந்து ஒரு அழுக்கான ஆடை அப்படியே போகிறது வர்றது அப்படின்னு இருக்கார். இதில் வந்து போகிற இடத்துல பிட்சை வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி தான் இவரோட ஒரு காலம் போயின்னு இருக்கு. இப்படி போயிட்டே இருக்கும்போது இவரும் ஒரு ஸ்டேஜில் வந்து வளர்ந்துடுறார். என்னென்னா இவருக்கு எந்த பாகுபாடும் இல்லை, எந்த வேற்றுமையும் இல்லை, ஆசை இல்லை, இன்பம் இல்லை, துன்பம் இல்லை. அவர் வந்து ஒரு ஞானியாக போடுறார். இப்படி ஞானியாக போனாலே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தர்மத்துலேருந்து வழுவாத இருந்தாலே உங்களுக்கு ஒரு ஒரு தேஜஸே ஒரு நன்னா இருக்கும். நல்ல ஆஜானுபாகமாக அப்படி போயின்னு இருக்கார். எங்கே பார்த்தாலும் பிட்சை கேட்கறது, கொடுத்தா சாப்பிடுவார், கொடுக்கலாம் அப்படியே போயிட்டே இருப்பார். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு பண்ணையார் வீடு வருது. அங்கே போய் பிட்சை கேட்குறார், கையேந்துறார். அவர் பார்த்துட்டு, ஏம்பா உன்னை பார்த்தா பெரிய உருவம் மாதிரி இருக்கே, இவ்வளோ உடம்பு இவ்வளோ ஆக்கிருதியாக இருக்குது, ஆ பிச்சை கேட்குறியே, ஏதாவது உழைச்சி சாப்பிடக்கூடாதா? இந்த பார் இங்கே மரங்கள்லாம் இருக்குது பார், இதெல்லாம் வெட்டி விறகா போடு, சாயங்காலம் வரைக்கும் வெட்டு, எவ்வளோ வெட்டியோ விறகு வெட்டிங்கன்னா அதை அதுக்கு உண்டான தரேன் அப்படின்னதும் இவர் ஒன்றும் பேசலை. இவர் வந்து கோடாலி எடுத்துட்டு அந்த மரங்களெல்லாம் இப்போ விறகா வெட்டி போட்டுறார். சாயரட்சம் ஆகிடுறது. இவர் வந்து கிளம்புறார். ஏன்னா எல்லாம் வேலை முடிஞ்சு போயிடுது. உடனே அந்த பண்ணையார் கூப்பிட்றாரு, என்ன நீ பாட்டுக்கு போகிற, வா கொஞ்சம் பணம் தரேன், அதை வாங்கிட்டு சாப்பிட்டு போ அப்படிங்கிறார். நான் யாஜகம் பண்ணுற இடத்துல வேலை செய்கிறதில்ல, வேலை செய்கிற இடத்துல யாஜகம் வாங்குறதில்ல அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி இருக்கானே இவர், யார் இவர் இப்படி ஞானியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒன்றும் பேச முடியல. இவர் அங்கே சாப்பிடவும் இல்லை, இதெல்லாம் இப்போ போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு காளி உபாசகன், அதாவது மீன் வந்து அவன் ஒரு இவன் மாதிரி ஜெயிண்ட் ராட்சசன்.
அவன் இவரோட பலத்தை பார்க்குறான். பார்த்துட்டு, இவன் பெரிய ஞானியாக இருக்குமா போல் இருக்கு, இவனை வந்து நம்ம காளிக்கு பலி கொடுத்தோம்னா நமக்கு இன்னும் பிரத்யட்சமாக வந்து நமக்கு நிறைய பலத்தையும் மந்திர சக்திகளையும் அவன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரதர்கிட்ட போய், நான் அந்த மாதிரி காளி பூஜை பண்ணுறேன் வாங்களேன், வந்து எனக்காக சில உயிர்த்தியாகம் பண்ணணும், நீங்கள் வாங்க அப்படின்னது. அதுக்கும் சரின்ட்டு போகிறார். இதுதான் வந்து பகவானோட சித்தம் அப்படின்ட்டு போகிறார். அங்கே போய் இருக்கும்போது அவன் பலி கொடுக்குற நேரத்தில் காளி பிரத்யட்சமாகி அந்த ராட்சசனை கொன்னுடுறார். யாருண்டா நினச்சா இவன் பெரிய ஞானி, இவனை போய் நீ கொல்ல நினச்சேன்னு அந்த அவனை கொன்னுடுறார். அதையும் பார்த்துட்டு ஒரு இது பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கார். இப்படி போயிட்டே இருக்கிற காலத்தில் வந்து ஒரு மன்னன் வந்து பல்லக்கில் வரான். பல்லக்கில் வரும்போது இவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த பேச்சும் தான் எதுவும் பேசுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. அதாவது ஒரு ஒரு ஜடமாட்டமாக இருக்கார். யாராவது எதாவது கேட்டால் கூட தலையாட்டுவார், ஏதாவது பண்ணுவார், வேணுங்கிறத பண்ணுவார். அதனால் அவர் பேரே ஜடபரதர்னு பேராயிடும். எல்லாருமே ஜடபரதர்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுவோம். அந்த இடத்துல தெரிஞ்சு வரலாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பல்லாக்கு வருது. பல்லாக்கை பத்து பேர் தூக்கின்னு வரா. அந்த தூக்கின்னு வர்றதுல ஒருத்தனுக்கு உடம்பு சுகமில்லாத போய்டுறது. உடனே அவன் வந்து இவர் அந்த இடத்துல வரும்போது, அப்பா நீ வாயேன், கொஞ்சம் நன்னா இருக்கேன், உனக்கு உடம்பு முடியாத போயிடுத்து, இந்த பல்லக்கில் ஒரு தோலை கொடுத்து தூக்கின்னு வாயேன் அப்படிங்கிறார். ஓ, அதுக்கும் ஒன்றும் சொல்லலை, தோலை கொடுத்து தூக்குறார். ஆனால் அந்த பல்லக்கு தூக்கிகளுக்கெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் இருக்கும். அவெல்லாம் வந்து வேகமாக கிடுகிடுன்னு நடப்பா. இவரால் அது முடியல, கொஞ்சம் இவரோட ஆகிருதியும் பெருசு, கொஞ்சம் முன்ன பின்ன ஆடணும், பல்லக்கு ஆட ஆரம்பிச்சிடுறது. உடனே மன்னன் அது எட்டி பார்த்து, யாரா அவன் பல்லக்கை இப்படி தூக்கின்னு வரையடா, என்னடா இப்படி பண்ணுற, என்ன நினச்சிட்டு இருக்க, ஒரு சீராக வந்த பல்லக்கு ஏன் இப்படி ஆடுறது அப்படின்னதும் அவள் வந்து ராஜா கிட்ட வந்து இது மாதிரி மகாராஜா, இது மாதிரி ஒருத்தனுக்கு உடம்பு முடியல, இவனை கூப்பிட்டோம், இவன் வந்து பண்ணிட்டான் அப்படின்னா, என்ன இப்படி இருக்க நீ ஏன் கரெக்டாக செய்ய மாட்டியா அப்படின்னா, நான் பல்லக்கு தூக்குறவனும் கிடையாது, நீ அரசனும் கிடையாது அப்படிங்கிற அப்படிங்கிறார். இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பேசுகிற அப்படின்னா, உனக்கு மேலே ஒரு அரசன் இருக்கான், அந்த அரசனுக்கு மேலே ஒரு அரசன் இருக்கான், அதுக்கு மேலே தெய்வம் இருக்குது, அதனால் நானும் நான் இல்லை, நான் பல்லக்கு தூக்குறவனும் இல்லை, என்ன இருக்கிறவன் நான் ஒரு என்னுள்ளே இருக்கிற ஆத்மா தான் நான் வேற அப்படிங்கிறார். இது தெரிஞ்சுதான் மன்னன் வந்து சரி ஒரு பெரிய ஞானி போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லக்கிலேருந்து இறங்கி விடுறார். அவர்கிட்ட சில என்னை மன்னிச்சிருங்கோ, எனக்கு சில தர்மங்களை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கும்போது ஒரு ராஜாக்கள் எப்படி இருக்கணும் அதெல்லாம் அப்படிங்கிறது அந்த தர்மங்களெல்லாம் சொல்கிறார். அப்புறம் ஜடபரதர் இப்படியே இருந்து அவர் ஒரு ஸ்டேஜில் வந்து முக்தியாகி போயிடுறார். இதில் முன் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது எப்படின்னா, தன்னுடைய தபஸிலிருந்து அவர் கொஞ்சம் வழுவி ஒரு மாயையில் விழுந்துட்டார். எதனால்? அந்த மானால. அந்த மானால மாயையில் விழுந்ததுனால தன்னுடைய தபஸை அவர் இழந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் மானாவே பிறக்கிறார். நமக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் இப்படி நம்ம அந்த மாயையில் விழுந்தனால நமக்கு பிறப்புகள்லாம் இப்படி ஆயிடுதேன்னு நினச்சிட்டு தான் அவர் வந்து ஜடமாக இருந்து எந்த சிந்தனையும் இல்லாத நிர்குண பிரம்மமாக இருந்து அவர் சாதிக்கிறார். அப்புறம் அவருக்கு முக்தி கிடைக்கிறது. இது என்ன அப்படின்னா, இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது, நம்ம ஒரு செயல் செய்யணும், ஒரு ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியில் இறங்கினோமானா அந்த முயற்சியை கடைசி வரைக்கும் விடக்கூடாது. அது நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நடக்காத இருக்காது. அது நம்ம இது குறளில் கூட படிச்சிருப்போம் இல்லையா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உயிர உயிர் உரியர் பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும் அப்படின்னு இருக்கும் இல்லையா. ஸோ தன்மை வெறுத்த கூலி தரும் ஒன்றும் இல்லை, தெய்வம் தான் செய்யும். அந்த முயற்சியை பார்த்து அந்த தெய்வம் செய்யும், அதுதான். அதனால் வந்து நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் விட வேண்டாம். ஆனால் எந்த எந்த விஷயமே யாராலையும் நடத்தப்படுறதுங்கிறத புரிஞ்சுங்க. உங்கள் செயலுங்கிறது ஒன்றும் இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் அது உங்களால் கிடையாது. ஆமாம், அது தப்போ ரைட்டோ, தப்புனாலும் அது உங்களுது இல்லை, ரைட்டுனாலும் உங்களுது இல்லை. ஆனால் நமக்கு அறிவுங்கிறது இருக்கிறதுனால அந்த தர்மத்துலேருந்து வழுவாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட்டு. இந்த சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் அப்படியே மனசுக்குள்ளே வச்சுப்பேன்னு நினைக்கிறேன். ராதே கிருஷ்ணா.